ஒற்ற குணையா கொள்கையா எது வேண்டுமெனில் கொள்கையை விற்று பிழைக்க வேறு நபர் பாருங்கோ.
D-Stock நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக பறவைகள் ஆராய்ச்சியாளர் தோழர் கிருபானந்தன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம்.
சமீபத்துல தமிழ்நாடு அரசு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தது. இருவாட்சி பறவைகளுக்காக அதனுடைய அந்த வாழ்விடங்களை மேம்படுத்துவதற்காகவும் இனப்பெருக்கம் வந்து ரொம்ப குறைந்து கொண்டே வருகிறது, அதனால வந்து அதை ஒரு ஒரு கட்டுக்கோப்பான இடத்தில் வைப்பதற்காக சுமார் ஒரு ஒரு கோடி ரூபாயான அளவு வந்து நிதியை வந்து ஒதுக்கி இருக்கிறார்கள். ஆனைமலை டைகர் ரிசர்வ் போன்ற பகுதிகளில் அதற்கான ஏற்பாடுகளை செய்வதாக தமிழ்நாடு அரசு வந்து அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கிறது. ஆஹ் சோ இதை முதல்ல நீங்க எப்படி பாக்குறீங்க? இது ரெண்டாவது கேள்வி என்ன அப்படின்னா, இந்த இருவாட்சி பறவைகள் அப்படிங்கிறது வந்து எவ்வளவு முக்கியமான ஒண்ணு. ஏன்னா புலிகள் இருக்கக்கூடிய காடுகள் அப்படிங்கிறது வந்து எப்படி வந்து ஒரு பல்லுயிர் காடுகளாக பேசப்படுகிறது, அதே போல இருவாட்சி பறவைகள் இருக்கக்கூடிய காடுகள் அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியமாக பார்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. சோ இந்த இருவாட்சி பறவைகளினுடைய அவசியம் என்ன? இப்ப தமிழ்நாடு அரசு இந்த ஒரு முன்னெடுப்பை செய்திருப்பதற்கு ஆஹ் இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இந்த ஒரு கோடி ரூபாய் அப்படின்றது அப்கோர்ஸ் ரொம்ப பெரிய அமௌண்ட். ஆனைமலை டைகர் ரிசர்வ்ல அதுக்கான ரிசர்ச் சென்டரோட சேர்த்தி கட்டுறாங்க. ஆனா இதை வந்து மூணு புலிகள் காப்பகத்துக்கு வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒண்ணு வந்து கேஎம்டிஆர், எஸ்எம்டிஆர், அப்புறம் ஏடிஆர். ஸோ இந்த மூணு டைகர் ரிசர்வ்க்கு எக்ஸ்ட்ராவா என்னன்னா ஆனைமலை புலிகள், Kalakkad Mundanthurai tiger reserve, Srivilliputhur Meghamalai tiger reserve, Anamalai tiger reserve, மூணு புலிகள் காப்பகத்துக்கும் சேர்த்து இந்த அமௌண்ட்.
அதாவது களக்காடு முண்டந்துறை டைகர் ரிசர்வ்.
எங்க எக்ஸ்ட்ரா வருதுன்னா ஆனைமலை புலிகள் காப்பகத்துல வந்து அந்த பில்டிங் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கட்டணும்ல, அதுக்காக எக்ஸ்ட்ராவா அங்க வந்து முக்கியத்துவம் கொடுத்து கட்டியிருக்காங்க. ஆஹ் நம்ம கடந்த வாரம் பேசும்போதே வந்து பல்லுயிரினத்தை பத்தி பேசியிருந்தோம். ஆஹ் சோ ஊர் உயிரினம் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு, சோ அதன் அதோட தொடர்ச்சியா இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்து ரொம்ப மிகப்பெரிய மகிழ்ச்சி தான். பறவைகளுக்கு இவ்வளவு பெரிய அமௌண்ட் பிளஸ் ரிசர்ச் சென்டர் அப்படின்றது ரொம்ப பெரிய விஷயமா தான் நான் பாக்குறேன். ஆஹ் இன்னும் ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா,
எனக்கு எனக்கு இதுல என்ன ஒரு எனக்கு எனக்கு இதுல என்ன ஒரு சின்ன ஒரு சந்தேகம் அப்படின்னா, ஏதாவது ரிசர்ச் சென்டர் அப்படிங்கிறது வந்து வெறுமனே வந்து ஆய்வுக்கூடமாக மட்டும் இருக்குமா, இல்ல அது ஒரு இன்டர்பிரிட்டேஷன் சென்டர் மாதிரியுமா சேர்த்து அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா?
இல்ல இப்ப இவங்க வெளியிட்டு இருக்கிற ஜியோவை பொறுத்த வரைக்கும் வந்து ரிசர்ச் சென்டராவே வெளியிட்டு இருக்காங்க. ஆங்கிலத்துல இருக்கிறதுல வந்து ரொம்ப டீட்டெயிலா இருக்கு. ஆஹ் என்னென்ன இருக்கு அப்படின்னா, ஈவன் டிசீஸுக்கு என்ன மாதிரி எல்லாம் வந்து சொல்யூஷன் இருக்கு, ஆஹ் ஏதாவது அடிபட்டுருச்சுன்னா ரெஸ்கியூ பண்ணி ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கான ஆஹ் அதுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்ல அதுக்கான ஃபெசிலிட்டிஸோட தான். ஸோ ரிசர்ச் சென்டர். ஏன்னா இப்ப நம்ம பேச போறோம்ல, ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்த்தோம்னா எல்லாமே ஆய்வுக்கான எல்லாமே வந்துருது இந்த ஜியோல கொடுத்துருக்காங்க. இன்டர்பிரிட்டேஷன் சென்டர்னா இன்டர்பிரிட்டேஷன் சென்டர்னு மட்டுமே கொடுத்துருப்பாங்க, வெறும் தகவல் மையம் மட்டும்தான். அங்க போயிட்டு நம்ம இதை பத்தி ஏதாவது மாடல்ஸ் வச்சிருப்பாங்க, தகவல் மட்டும் தெரிஞ்சுட்டு வந்துடலாம். பட் இது வந்து ஆராய்ச்சி நிலையம் மாதிரியே கட்டுறாங்க.
So coming to the point, இப்போ இந்த இருவாட்சி பறவைகள் அப்படின்னா என்ன? இருவாட்சி பறவைகள் வந்து காட்டினுடைய அந்த சூழல்ல எவ்வளவு பெரிய ஒரு மிக முக்கியமான பங்கு வகிக்கிறது?
ஆஹ் இருவாச்சி பறவைகள் வந்து நீங்க ஏற்கனவே புலிகளை சொன்னீங்க இல்லையா? சோ அதே மாதிரிதான் இருவாச்சி பறவையும் கீ ஸ்டோன் ஸ்பீசிஸ்ன்னு சொல்றாங்க. ஹார்ன்பில் ஸ்பீசிஸ், இங்கிலீஷ்ல வந்து ஹார்ன்பில். ஆஹ் சோ இது வந்து கீ ஸ்டோன் ஸ்பீசிஸ்ன்னு சொல்றாங்க. கீ ஸ்டோன் ஸ்பீசிஸ் என்னன்னா, இது ரொம்ப அந்த குறிப்பிட்ட பகுதிக்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு உயிரினம். இது இல்லைன்னா நிறைய மாறுபாடுகள் அந்த சுற்றுச்சூழல்ல இல்ல அந்த நில அமைப்புல நிறைய மாறுபாடுகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன் அப்படி சொல்றாங்க, விஞ்ஞானிகள் வந்து அப்படி வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இது ஆஹ் இருவாச்சி பறவைகள் எல்லாமே வந்து பழங்களை சாப்பிடுற பறவைகள். அந்த பழத்தை சாப்பிட்டுட்டு அந்த எச்சத்து மூலமா கொட்டைகளை வந்து எல்லா பக்கமும் பரவும் போது அந்த மரங்கள் வந்து நிறைய வளரும் அப்படின்றதுனால. சோ அங்க முக்கியமா ஆஹ் இந்த மாதிரி மேற்கு தொடர்ச்சி மலைகள் போன்ற இடங்கள்ல பெரிய பெரிய மரங்கள் நம்ம பார்த்திருப்போம். சோ அது எல்லாமே வந்து இதே மாதிரி ஏதாவது உயிரினம் பரப்புனதுதான். குறிப்பா இருவாச்சி பறவைகள் வந்து இந்த ரோலை ரொம்ப பெருசா செஞ்சுட்டு இருக்காங்க. அதனால இது கீ ஸ்டோன் ஸ்பீசிஸ்ன்னு சொல்றாங்க. அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த பகுதி. ஆஹ் நிறைய ஆராய்ச்சியாளர்கள், விஞ்ஞானிகள் வந்து நிறைய ஆய்வு பண்ணி ஆய்வு கட்டுரைகள் வந்து வெளியிட்டு இருக்காங்க. ஆஹ் ரொம்ப முக்கியமா இந்த ஜியோல இன்னொன்னு என்ன பாக்குறேன் அப்படின்னா, இந்த ஆய்வை வந்து யாரெல்லாம் சேர்ந்து நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டியல் வெளியிட்டு இருக்காங்க. அந்த ஆய்வு நிலையங்கள் வந்து அந்த நிறுவனங்கள் தான் ஏற்கனவே இந்த மாதிரியான ஆய்வுகள் வந்து பண்ணியிருக்காங்க. நிறைய ஆராய்ச்சியாளர்கள் பண்ணி ஆய்வு கட்டுரைகள் வந்து வெளியிட்டு இருக்காங்க. சோ அவங்களையும் இன்க்ளூட் பண்ணி பண்ணியிருக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். சோ அந்த ஆய்வுல எல்லாம் படிக்கும்போது ஆஹ் நிறைய அந்த மரங்கள் பட்டியல் என்னென்ன சாப்பிடும், எது எதுல எல்லாம் கூடு கட்டும்னு சொல்லிட்டு மரங்கள் பட்டியல் கொடுத்திருப்பாங்கல்ல, அது ரொம்ப பெருசு. அத்தனை மரங்களும் வந்து இப்ப அங்க வளர்ந்துருக்குன்னா அதுக்கு இந்த மாதிரி பறவைகள் தான் காரணம். இருவாச்சி பறவை ரொம்ப முக்கியமான காரணம். ஆஹ் சோ இதுதான் ஏன் ஆஹ் இருவாச்சி பறவையை காப்பாத்தணும், ஏன் இந்த முன்னெடுப்பு அப்படின்றதுக்கான பதில்.
பொதுவாவே இந்த இருவாட்சி பறவையை பற்றி காமனாக எல்லாரும் வந்து புத்தகங்கள்ல படிச்சதோ இல்ல கேள்விப்பட்ட விதத்துல வந்து இந்த இருவாட்சி பறவைகளை வந்து இந்த இ- இணையர்களுக்கு வந்து ஒரு எடுத்துக்காட்டா வந்து சொல்லுவாங்க. அஹ் பழங்குடியின மக்கள் எல்லாம் வந்து சொல்லும் போது என்ன சொல்லுவாங்கன்னா, "எ- வாழ்ந்தால் இருவாட்சி பறவைகளோட வாழுங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. இது ஒரு பக்கம் இருக்கும். அதே போல அந்த இருவாட்சி பறவைகள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு பறவை இல்லைன்னா இன்னொன்னு இறந்துரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே போல அந்த மரங்கள்ல வந்து அந்த இருவாட்சி பறவைகள் வந்து கூடு கட்டுற போது அந்த பெண் பறவையை வந்து உள்ள வச்சு வெளியே அந்த செவுரு மாதிரி வந்து தன்னுடைய அந்த வாயிலிருந்து வரக்கூடிய ஒரு சில கிளான்ஸை பயன்படுத்தி அது அமைச்சிரும். ஆஹ் உணவு மட்டும் கொண்டு வந்து ஆண் பறவை தான் கொண்டு வந்து கொடுக்கும். இதெல்லாம் வந்து நம்ம நிறைய வந்து பார்த்திருக்கோம், பேசியிருக்கோம். ஆஹ் இதுல வந்து எந்த அளவிற்கு இதுல உண்மைத்தன்மை இருக்கிறது, இது உண்மைதானா? ஆஹ் இதை பற்றி கொஞ்சம் தெளிவுபடுத்துங்களேன்.
ஆஹ் ஓகே. ஆஹ் ஆஹ் இணையர்களுக்கு ஒப்பிடுறது வந்து கிட்டத்தட்ட எல்லாருமே அவங்கவுங்க ஏரியால இருக்கிற பறவைகளை ஒப்பிடுவாங்க. இப்ப வடநாடுகளுக்கு போறோம் அப்படின்னா ராஜஸ்தான் பகுதியில, குஜராத் பகுதியிலாம் ஆஹ் சாரஸ் கிரேன்னு ஒரு பறவை இருக்கு. சோ அந்த பறவைய சொல்லுவாங்க. சோ நம்ம ஊர்ல ஏற்கனவே வந்து அன்றில் பறவை ஐபிஸ்னு ஒரு ஸ்பீசிஸ் இருக்கு. சோ அந்த பறவைய சொல்றாங்க. சோ ஹார்ன்பிலையும் அப்படிதான் சொல்றாங்க. ஆனா எல்லாமே வந்து நேச்சுரல் செலெக்ஷன் சார்லஸ் டார்வினோட தீரிய பேசினா பெருசா பேசணும், அது தனி டாபிக். அவங்கவுங்க சூழலுக்கு தகுந்த மாதிரி ஆண் பெண் இணைய வந்து தேர்ந்தெடுத்துப்பாங்க. ஆஹ் சோ ஒருவேளை சிக்கல் வந்துச்சுன்னா மாத்திக்கவும் செஞ்சுப்பாங்க. ஆஹ் சோ அந்த ஒருவனுக்கு ஒருத்தி அந்த கான்செப்ட் வந்து நேச்சர்ல வந்து ஒர்க் அவுட் ஆகாது. ஆஹ் சோ எல்லாமே வந்து அந்த ஆய்வுக்கு உட்படுத்தி ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அந்த சூழலை பொறுத்து அவங்க வந்து மாத்திப்பாங்களே ஒழிய என்ன நடந்தாலும் நான் வந்து கடைசி வரைக்கும் கூட இருப்பேன் அப்படின்ற மாதிரி எல்லாம் இருக்க மாட்டாங்க. இன்னும் ஆய்வு பண்ணா நிறைய தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆஹ் சோ ஒண்ணு, ஒரே இனத்தோட தான் வாழுமா, ஒரே ஆஹ் பேர் தான் வாழ்வாங்களா அப்படின்றதுக்கான பதில் தான் இது. நம்பர் ரெண்டு வந்து கூடு கட்டுறது அப்கோர்ஸ் கரெக்ட் நீங்க சொன்னது. இருவாச்சி பறவைக்கே உண்டான ஒரு தனித்துவம் இந்த கூடு கட்டுறது. ஒவ்வொரு பறவைகளுக்கும் ஒவ்வொரு தனித்துவம் இருக்கும். இருவாச்சி பறவைகளுக்கு எப்படின்னா அந்த இணை சேர்ந்ததுக்கு அப்புறம் பெண் பறவை வந்து அந்த மரப்பொந்துக்குள்ள போய் உட்காந்து கூட்டை வந்து அடைச்சிரும். சாப்பாடு வாங்குறதுக்கு அளவா அந்த வாயை வெளியே நீட்டி சாப்பாடு வாங்குறதுக்கு அளவா இடம் விட்டுருவாங்க. சோ ஆண் பறவை தான் வந்து ரொம்ப தூரம் தேடி தேடி போய் பழங்களை எடுத்துட்டு வந்து ஊட்டி விடுவாங்க. சோ குஞ்சு பொரிச்சதுக்கு அப்புறம் ஆஹ் ஃபர்ஸ்ட் பெண் பறவை வந்துரும். அதுக்கப்புறம் குஞ்செல்லாம் சேர்ந்து அந்த ஓட்டையை உடைச்சிட்டு மீதி வருவாங்க. பெண் பறவையே பாதி உடைச்சிட்டு வந்துரும். சோ அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அந்த ரெக்கையெல்லாம் முளைச்சதுக்கு அப்புறம் குஞ்சுகளும் வெளியில வந்துருவாங்க. சோ இது எல்லாமே வந்து மூணு பறவைகள் இப்ப வந்து ஜியோல அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. மூணுக்கும் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதமான கால அளவு இருக்கு.
இப்போ இந்த ஹார்ன்பில் அப்படிங்கிறது வந்து குறிப்பா தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஹார்ன்பில் அப்படிங்கிறது எத்தனை வகையான ஹார்ன்பில்கள் இருக்கிறது? ஏன்னா பறவைகள்ல நிறைய உட்பிரிவுகள் நிறைய இருக்கும் இல்லையா? ஹார்ன்பில் அப்படின்னு எடுத்துட்டாலுமே கூட அதுல எத்தனை உட்பிரிவுகள் வந்து இருக்கு? தமிழ்நாட்டுல எத்தனை ஸ்பீஷஸ் இருக்கு? குறிப்பா எந்தெந்த பகுதிகளில் இந்த ஸ்பீஷஸ் வந்து அதிகமாக வந்து காணப்படுகிறது? அஹ் இது ஏதாச்சும் வந்து ஒரு கவுண்ட் மாதிரி ஏதாவது வந்து எடுத்திருக்காங்களா? ஏதாவது ஒரு சர்வே ஏதாவது இருக்கிறதா? இப்போ ஏன் வந்து இப்படி ஒரு ஒரு திட்டத்தை அறிவித்து இவ்வளவு தூரம் இதற்காக ஒரு பணத்தை செலவு செய்து இந்த இனத்தை காப்பாற்ற வேண்டும் என்று அரசு நினைப்பதற்கான மிக முக்கியமான காரணம் என்ன? அழிவில் விளிம்பில் இந்த பறவை இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அதை உங்களுடைய பார்வையில் எப்படி பாக்குறீங்க?
ஆஹ் ஆஹ் கண்டிப்பா கிட்டத்தட்ட நாலு ஸ்பீசிஸ் வந்து இந்த வெஸ்டர்ன் காட்ஸ்ல இருக்கு. அந்த நாலு ஸ்பீசிஸ்ல மூணு ஸ்பீசிஸ் இப்ப வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஆஹ் நான்கு இனங்கள்ல இந்த மூன்று இனங்கள் தான் அழியும் நிலையில இருக்கு. ஆஹ் இன்னொன்னு வந்து லீஸ்ட் கன்சர்ன்ல தான் இருக்கு. இந்தியன் கிரே ஹார்ன்பில்னு சொல்லுவாங்க. அது வந்து நார்மலா தான் இருக்கு. சோ ரொம்ப அழியிற நிலைமையில இல்ல. ஆனா great hornbill, Malabar grey hornbill, ஆஹ் Malabar pied hornbill இந்த மூணு ஸ்பீசிஸும் அழியிற நிலைமையில இருக்கு.
ஆஹ் இதுலயும் வந்து மலபார் பைடு ஹார்ன்பில் வந்து அருக தொடங்கும் நிலையில தான் இருக்கு. அதாவது இப்பதான் அழிய ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்லலாம். Great hornbill, Malabar grey hornbill, அதாவது இருவாச்சியும் மலபார் சாம்பல் இருவாச்சியும் வந்து கிட்டத்தட்ட வந்து ரொம்ப கம்மியாயிருச்சு அப்படின்ற மாதிரிதான். வல்னரபிள்னு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. ஆஹ் அது எப்படின்னா அருகி வரும் உயிரினம், இனி விட்டு அழிஞ்சிரும் முழுசா அந்த மாதிரி இருக்கிற ஸ்டேஜ்ல இருக்கிறதுனாலதான் இந்த மூணையும் எடுத்திருக்காங்க. ஆஹ் சோ இன்னும் ஒரு பறவை மட்டும் அது லீஸ்ட் கன்சர்ன்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே வந்து ஐயூசிஎன் ஸ்டேட்டஸ்ன்னு சொல்லுவாங்க. சோ அந்த ஐயூசிஎன் ஸ்டேட்டஸ் பிரகாரம் ஆஹ் இந்த டேட்டா இந்த டேட்டாவோட உதவியோட இந்த மூணு இருவாச்சி பறவைகளுக்கு மட்டும் இந்த ரிசர்ச் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க.
ஸோ இந்த பறவைகள் வந்து இப்போ குறையுது அப்படின்னு சொல்லி சொன்னா அதற்கு என்ன காரணம் பேசிக்கா நீங்க வந்து பாக்குறீங்க? ஃபார் அதாவது வந்து வேட்டை மாதிரியான ஏதாவது ஒரு த்ரெட் இருக்கா, இல்ல வேறு மாதிரியான அதற்கு சில பிரச்சனைகள் வந்து ஏற்பட்டு இருக்கிறதா? என்ன காரணத்தினால இந்த இனம் வந்து அருக தொடங்கி இருக்கிறது?
ஆஹ் நிறைய காரணங்கள் சொல்றாங்க. ஆஹ் ஆஹ் இவ்வளவு நாள் ஆய்வு பண்ணதுல அடிப்படையில வந்து நிறைய காரணங்கள் இருக்கு. என்னன்னா மரங்களை வெட்டுறது, ஆஹ் என்னன்னா ரொம்ப முக்கியமான கமர்ஷியல் பர்பஸ்க்காக எல்லாம் மரங்கள் வெட்டுவாங்கல்ல, அந்த மரங்கள் வெட்டுறது. அதுக்கப்புறம் பிராக்மெண்டேஷன், நம்ம ரோடெல்லாம் போடுறோம்ல, சோ மக்களுக்கு வந்து போக்குவரத்துக்காக ரோடு போடுறதுல வந்து ரோடு துண்டாகுது அப்படிங்கும்போது ரொம்ப கஷ்டம். ஆஹ் சோ அதனால இந்த இனம் வந்து அழியிற நிலைமைக்கு போகுது. அடுத்தது வந்து எப்பவுமே காட்டுக்குள்ள இந்த மாதிரி புலிகள் காப்பகம் இல்ல வந்து ரிசர்வ் ஃபாரஸ்ட்னு சொல்லுவாங்கல்ல, பாதுகாக்கப்பட்ட காடுகளுக்குள்ள வந்து உங்களுக்கு வந்து பெர்மிஷன் கிடையாது. சோ அப்ப மேய்ச்சலுக்கு பெர்மிஷன் கிடையாதுன்றதுனால இங்க என்ன பண்றாங்கன்னா மக்களே வந்து ஒரு சில மரங்கள் வாதிகளை எல்லாம் வெட்டிட்டு வீட்டுல கொண்டு போய் ஆடு மாடுகளுக்கு போடுறாங்க. சோ அதுலயும் வந்து அந்த மரங்கள் வந்து வெட்டப்படுது. இந்த வெட்டப்படுற மரங்கள் இல்ல வந்து ஒரு சில இடத்துல வந்து லேண்ட் யூஸ் சேஞ்சுன்னு சொல்லுவாங்க, நிலம் வந்து மாறுறது. சோ அது எப்படின்னா அக்ரிகல்ச்சரல் பர்பஸ்க்காக, இப்ப டீ பிளான்டேஷன், காஃபி பிளான்டேஷன் இல்ல வேற ஏதாவது விவசாயங்கள் பண்றதுக்காக வந்து அந்த இடத்துல இருக்கிற மரங்களை வெட்டிட்டு அந்த நிலத்தை வேற மாதிரி மாத்தி தான் அந்த விவசாயத்தை பண்ணணும். சோ இந்த மாதிரியான சூழல்னால இந்த இனம் அழியுது. ஆஹ் இதனால எப்படி அழியும்னு கேட்டா, இந்த இருவாட்சி பறவைகள் பயன்படுத்துறது எல்லாமே வந்து எப்படி இவ்வளவு நாள் ஆராய்ச்சியாளர்கள் வந்து கேட்டகரைஸ் பண்ணியிருக்காங்கன்னா, அத்தி மரம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், இங்கிலீஷ்ல வந்து ஃபிக்ஸ்ன்னு சொல்லுவோம். சோ பெரும்பாலும் மூணு இருவாட்சி பறவைகளுமே வந்து எல்லா நிறைய வகையான அத்தி மரங்களை வந்து பயன்படுத்துறாங்க. அது இல்லாம ஆஹ் மற்ற மரங்கள் செடிகள் எல்லாத்தையுமே வந்து பயன்படுத்துறாங்க. ஆஹ் ஈச்ச மரம், ஆஹ் சோ அப்புறம் வேம்பு, ஆஹ் முள்வேங்கை, ஆஹ் இலந்த மரம், இது எல்லாத்தையுமே வந்து இந்த மூன்று வகையான மலபார் ஐ மீன் மூன்று வகையான இருவாட்சி பறவைகளுமே இந்த மரங்களை எல்லாம் பயன்படுத்துறாங்க. ஒருவேளை இந்த மரத்தை வந்து வெட்டிட்டோம் ஆஹ் அப்படின்னா இதுக்கு வந்து ஒண்ணு சாப்பிடுறதுக்கு வழி இல்ல, ரொம்ப தூரம் இருக்கிற மரங்களை தேடி போய் பழங்களை எடுத்துட்டு வந்து இதுக்கு கொடுக்கணும் ஒண்ணு. அந்த ரொம்ப தூரம் போயிட்டு வர வரைக்கும் பெண் பறவை வந்து அந்த கூட்டுல வந்து பசியோட இருக்கணும், குஞ்சுகள் இருந்தா அந்த குஞ்சுகளும் பசியோட இருக்கணும். ஆஹ் நம்பர் ரெண்டு வந்து ரொம்ப தூரம் போயிட்டு வர்ற கேப்ல என்ன வேணாலும் நடக்கலாம் அந்த ஆண் பறவைக்கு. ஆஹ் வெயில் வந்து ரொம்ப ஃபாஸ்டா வந்து அடிபடுற மாதிரி இருக்கலாம், இல்ல வந்துட்டு மேல எலக்ட்ரிக்யூஷன், அதாவது மின் கம்பிகள்ல வந்து அடிபட்டு இறக்கலாம், இந்த மாதிரி ஏகப்பட்டது இருக்கு. சோ இந்த மாதிரி விஷயங்கள்னாலயும் அடிபட்டு இருக்கலாம். சோ ரொம்ப தூரம் போயிட்டு போயிட்டு வரும்போது அதுவும் டயர்ட் ஆயிரும். இப்ப காலையில எல்லாம் பார்த்தா நம்ம எப்படி காலையில பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கிப் பண்ணக்கூடாதுன்னு சொல்றோமோ அதே மாதிரிதான் எல்லா உயிரினங்களும் காலையில நல்லா ஆக்டிவா இருப்பாங்க, நல்லா சாப்பிடுவாங்க. சோ அப்ப ரொம்ப தூரம் போய் பழங்கள் எடுத்துட்டு வர மாதிரி இருந்தா அதுக்கு வந்து நிறைய இந்த மாதிரியான ரிஸ்க் இருக்கு. ஆஹ் நம்பர் ரெண்டு, கூடு வைக்கிற மரங்களை வெட்டுறது. சோ கூடு வைக்கிற மரங்களை வெட்டிட்டாங்கன்னா கூடு வைக்கிறதுக்கே இடம் இருக்காதுல்ல. சோ ஆட்டோமேட்டிக்கா அவங்க வந்து அடுத்த ஜெனரேஷனே வராத மாதிரி ஆயிரும். அப்புறம் பூச்சிக்கொல்லிகள்னாலையும் பாதிக்கப்படும். பூச்சி டீ எஸ்டேட்ல எல்லாம் பூச்சிக்கொல்லி அடிப்பாங்க. சோ அதனாலையும் ஒரு சிலது வந்து பாதிக்கப்படும். சோ இந்த மரங்கள் வெட்டுறதுனால ஆஹ் இவ்வளவு பெரிய பாதிப்புகள் இருக்கு. அதை ஒட்டி டைரக்ட் ப்ராப்ளம்ஸும் இருக்கும், இன்டைரக்ட் ப்ராப்ளம்ஸும் இருக்கு. அதுக்கப்புறம் துண்டாடுறது, காடை வந்து ரெண்டா துண்டாக்குறது, நடுவுல ரோடு போடுறது, இல்ல ஏதாவது ரிசார்ட்ஸ் கட்டுறது, டீ கடை அந்த மாதிரி கட்டுறது. ஸோ இந்த மாதிரி எல்லாமே இதனாலேயும் பாதிக்கப்படும். ஆஹ் வாழ்விடங்கள் அழியறதுல ஆஹ் ரொம்ப முக்கியமானதா இன்னொன்னு கடைசியான ஒரு ஆப்ஷன் பார்த்தோம்னா அயல் தாவரங்கள். நம்ம எங்க பார்த்தாலும் நிறைய அயல் நாட்டு தாவரங்கள் இருக்கும். பட் ஆனா ஐடென்டிஃபை பண்ண தெரியாம இதுதான் அயல் நாட்டு தாவரங்கள் நம்மளுக்கு தெரியாது. இன்னும் அரசுல வந்து அயல் நாட்டு தாவரங்களை ரிமூவ் பண்றதுக்கு நிறைய ஸ்கீம்ஸ் எல்லாம் இருக்கு. ஆனாலும் அதை வந்து முழுமையா நம்மளால வந்து நீக்க முடியல. இந்த ஜியோல அயல்நாட்டு தாவரங்களை ரிமூவ் பண்றதுக்கான இது ஒரு ஆப்ஷனும் வந்து ஃபண்டும் கொடுத்துருக்காங்க அப்படின்றது நம்ம பார்க்க முடியுது. இப்ப அங்க ரெண்டு ஸ்பீசிஸ் இருக்கு, லாண்டனா கேமரான்னு சொல்ற ஒரு ஸ்பீசிஸ், இன்னொன்னு வந்து ஓடரேட்டா அப்படின்னு சொல்ற ரெண்டு ஸ்பீசிஸ் வந்து இருக்கு. சோ அதை ரிமூவ் பண்றதுக்கும் கொடுத்துருக்காங்க. ஆஹ் இப்போ ரொம்ப முக்கியமானதா பார்க்க வேண்டியது, எப்பவுமே ஆராய்ச்சி இவ்வளவு நாள் ஆராய்ச்சி பண்ணி ஆராய்ச்சி கட்டுரைகள் வெளியிட்டு இருப்பாங்கல்ல, இந்த ஹார்ன்பில்ஸ பத்தி இல்ல இந்த வெஸ்டர்ன் காட்ஸ்ல இருக்கிற பறவைகள் பத்தி இந்த மாதிரி எல்லாமே. அதுல ரொம்ப முக்கியமா ஹார்ன்பில்ஸ்க்கு வந்து ரெண்டு கேள்விக்கு பதில் வந்து தெரியாம இருக்கு, இல்ல ரொம்ப வேலைகள் வந்து கம்மியா இருக்கு. ரிசர்ச் கேப்ஸ்ன்னு சொல்லுவோம். இந்த இடத்துக்கு ஆய்வுக்கு அந்த கேள்விக்கு பதில் தெரியல அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சோ அந்த ரெண்டு கேள்விகள் என்னன்னா, இந்த ஹார்ன்பில்க்கு யாரு பிரெடேட்டர், உணவு சங்கிலியில ஹார்ன்பில்ல சாப்பிடுற உயிரினம் யாரு அப்படின்ற கேள்விக்கு பதில் தெரியல. நம்பர் ரெண்டு, டிசீஸ பத்தின எந்த பதிலும் தெரியல. ஹார்ன்பில்க்கு எந்த மாதிரியான நோய்கள் வரும், என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும், இன்ஃபெக்ஷன்ஸ் வரும்ன்றது தெரியல. இதையும் அவங்க இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா டிசீஸ் கண்ட்ரோலுக்கும் வந்து ஆய்வகங்கள் கொண்டு வராங்க.
அதுக்கான ஸ்டெப்பும் இந்த ஜியோல இன்க்ளூட் பண்ணியிருக்கிறது. இவ்வளோ நாள் இருந்த ரிசர்ச் கேப்ப இந்த ஜியோ இந்த ஸ்கீம் வந்து ஆன்சர் கொடுக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ அதுவே வந்து இந்த மூணு ஸ்பீசிஸை காப்பாத்துறதுக்கு ரொம்ப பெரிய மாற்றமா இருக்கும் அப்படின்னு நம்புறேன்.
சோ இப்ப இருவாட்சி பறவைகள் அப்படிங்கிறது பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப உயரமான இடத்துலதான் கூடு கட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
உம்
இருக்கிறதுலயே வந்து எங்க அதிகமான ஒரு ஹையஸ்ட் பீக் இருக்கோ அந்த இடத்துலதான் வந்து ஏதோ ஒரு மரத்தை தேர்வு பண்ணி கூடு கட்டும்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்ப அந்த அளவுக்குமே வந்து மனிதனுடைய நடமாட்டம் அப்படிங்கிறது வந்து இருக்கா?
ஆக்சுவலா மொத்தமாவே மரத்தை வெட்டிடுறாங்க. அது எவ்வளவு ஹைட்டா இருந்தாலுமே கமர்ஷியல் பர்பஸ்க்கு எல்லாத்துக்குமே வெட்டிடுறாங்க. இவ்வளவு நாள் பண்ண ஆராய்ச்சிகள்ல வந்து கிட்டத்தட்ட எட்டு புள்ளி அஞ்சு மீட்டர் வளர்த்தி இருக்கிற ஒரு மரத்தை வந்து பயன்படுத்துதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆஹ் ஜீரோ புள்ளி எட்டு அஞ்சு டயாமீட்டர் கீழே அந்த ரவுண்டா இருக்கும்ல, அந்த தண்டோட தடிமன் மட்டுமே ஜீரோ புள்ளி எட்டு அஞ்சு மீட்டர் லெவலுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சோ அப்பேற்பட்ட மரங்கள் வந்து இருக்கணும், அதை வந்து நம்ம கமர்ஷியல் பயன் பயன்பாட்டுக்கு பயன்படுத்தாமே இருக்கணும்ல. சோ அவ்வளவு பெருசா இருக்கு. இப்ப நான் வந்து இப்ப நாங்களே நேரடியா பேர்டு வாட்சிங் போனோம் ஒரு டீம் வால்பாறையில போயிட்டு நாங்க புதற்குள்ள அங்க நெஸ்ட் இருக்குதுன்னு கண்டுபிடிச்சிட்டோம். ஹார்ன்பில் நெஸ்ட் மேல் வந்து சாப்பாடு எடுக்க போயிருக்கு. நாங்க அது வந்து ஃபீட் பண்றதா பாக்கணும்னு நாங்க ஒரு நாலஞ்சு பெண்கள் வந்து ஒளிஞ்சு உட்காந்துட்டு இருந்தோம். ஆனா அந்த நெஸ்டுக்கு நேர் கீழ் மரத்திலேயே வந்து அந்த மரத்துக்கு கீழேயே வந்து காரை நிப்பாட்டிட்டு ஒரு ரெண்டு பேர் வந்து கெமோஃபிளேஜ் ட்ரெஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க. பெரிய பெரிய லென்ஸ் வச்சிருந்தாங்க. ஃபுல்லா வந்து ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம்ஸ் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. லேஸ் சிப்ஸ் இந்த மாதிரி எல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அதை போட்டோ எடுக்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அது கடைசி வரைக்கும் வரல. அதை சாப்பிட்டுட்டு எல்லாத்தையும் கீழே போட்டே போயிட்டாங்க. ஒண்ணு அங்க நின்று டிஸ்டர்ப் பண்றதே ரொம்ப பெரிய தப்பு. இன்னொன்னு சாப்பிட்டுட்டு அந்த பிளாஸ்டிக் எல்லாம் இங்க போட்டு போறாங்க. சோ நாங்க போய் ஆனா தடுத்து நிறுத்தி கேள்வி கேட்டோம் அவங்க கிட்ட. சாரின்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. சாரின்னு சொல்லிட்டு அந்த கவரை எடுத்துட்டு கூட போல, அந்த கவரை பிளாஸ்டிக் அங்கேயே போட்டு போயிட்டாங்க. சோ இது வந்து ஒரு அடிப்படையா நம்ம பிஹேவ் பண்ண வேண்டிய ஒரு பழக்கம். பட் அதையவே பண்ணல. அவங்களே பறவைகளை பாக்குறதுக்காக தான் வந்திருக்காங்க. பட் இந்த செயல்பாடுகள் பறவைக்கு தீங்கு விளைவிக்கும் தெரிஞ்சுமே வந்து இதை ஃபாலோ பண்ணல. நம்ம கடந்த வாரம் பேசணும்ல, ஜெயரஞ்சன் சார் வந்து இந்த மாதிரி எல்லாம் கேட்டிருக்காரு, கேரளா டூரிசம் பத்தி எல்லாம் பேசணும்ல. சோ அதே தான் இங்கேயும் இண்டிவிஜுவல் டிசிப்ளின் இல்ல அப்படின்னா எல்லாமே பிரச்சனையா தான் இருக்கும். சுற்றுச்சூழல் வந்து மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளாகும். சோ இது வந்து பதிவு செய்யப்படாத ஒரு இது என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ், எங்கேயுமே ஆய்வுல பதிவு செய்யப்படாத ஒரு விஷயம். ஆனா இதே மாதிரி எவ்வளவு இருக்கும் அப்படின்றதுதான் நான் யோசிக்கிறேன்.
அதாவது பறவை ஆர்வலர்கள் அப்படிங்கிற அந்த வெளிப்புற தோற்றத்துல போட்டோ ஆர்வத்துல வந்து இந்த மாதிரியான தவறுகளை எல்லாம் பண்றாங்க. ரெண்டாவது அவங்களே மாசுபடுத்துற வேலையை செய்யறாங்க.
ஆஹ் இன்னொன்னு என்ன சொல்லணும் அப்படின்னா, இப்போ என்ன சொல்ற, இனப்பெருக்கம்ன்றது வந்து ஆஹ் வருஷத்துக்கு ஒரு டைம் இல்ல ரெண்டு டைம் சூழலை பொறுத்து தான் பண்ணும். எல்லா உயிரினங்களுமே நம்ம படிக்கும் போதே என்ன இருக்கும்னா, இனப்பெருக்கம் அப்படின்றது ஃபேவரபிள் கண்டிஷன்ல இனப்பெருக்கம் பண்ணுவாங்கன்றதா இருக்கும். இப்ப நம்ம எப்படி லைஃப்ல செட்டில் ஆயிட்டு கல்யாணம் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொன்ன மாதிரிதான் அது எல்லாமே மழை பெய்யணும், நல்ல செடி கொடி எல்லாம் வளரணும், நல்லா பூ பூக்கணும், நல்லா பழங்கள் இருக்கணும், அந்த மாதிரி டைம்ல தான் அது இனப்பெருக்கம் பண்ணும். இந்த தகவமைப்பு வந்து காலநிலை வந்து சரியா அமையணும், அதுக்கப்புறம் தான் வந்து அது இனப்பெருக்கத்துக்கு எடுத்து வைக்கும். இனப்பெருக்கம் ஸ்டெப் எடுத்து வச்சதுக்கு அப்புறம் கூட அது ரெண்டு முட்டை மூணு முட்டை தான் வைக்குது. ஒவ்வொரு பறவைகள் ஒவ்வொரு மாதிரி வைக்கும். சோ இந்த மூணு இருவாச்சியுமே கிட்டத்தட்ட வந்து ரெண்டு முட்டை மூணு முட்டை அந்த மாதிரிதான் வைக்குது. இந்த மூணு முட்டையுமே சக்சஸ் ஆகணும். சோ அந்த ஆயிட்டு வெளியில வரணும். அந்த வெளியில வந்ததுக்கு அப்புறம் பறக்க ஆரம்பிப்பாங்கல்ல, அந்த ரெக்கையெல்லாம் முறைச்சு பறக்க ஆரம்பிக்கும் போது நிறைய தடங்கல்கள் வரும். பாம்பு பிடிக்க வரும், கழுகு சாப்பிட வரும். சோ இந்த மாதிரியான ஆட்கள் கிட்ட இருந்தெல்லாம் தப்பிக்கணும். சோ கீழே மரத்துல இருந்து கீழே விழுகாம இருக்கணும். சோ இந்த மாதிரி எல்லாம் சமாளிச்சுதான் வந்து அந்த மூணு குஞ்சுமே பெருசாகணும். அது அதுக்கு அடுத்த ஸ்டேஜுக்கு வந்து இனப்பெருக்கத்துக்கு போக வரைக்கும் தான் அதோட சக்சஸ், அதோட பாப்புலேஷன் வந்து தக்க வச்சுக்க முடியும். இதுல எங்க பாதிக்கப்பட்டாலுமே வந்து அடுத்த பாப்புலேஷனே வர அடுத்த ஜெனரேஷனே வராது இல்ல. சோ அதனாலதான் இதோட எண்ணிக்கை வந்து இவ்வளவு தூரம் கம்மியாயிருச்சு. ஆஹ் காலநிலை மாற்றம் ஒரு சில ஆய்வு கட்டுரைகள்ல காலநிலை மாற்றத்தையும் காரணமா சொல்றாங்க. சோ இந்த ஜியோல அதையும் உள்ள வந்து கொண்டு வந்திருக்காங்க. நம்ம வந்து காலநிலை மாற்றத்தையும் வந்து ரெகுலரா வந்து மானிட்டர் பண்ணணும். என்ன மாதிரியான வெதர் கண்டிஷன், ஆஹ் வால்பாறைக்குள்ள ஆனைமலை டைகர் ரிசர்வ்க்குள்ள ப்ரொடெக்டட் ஏரியாக்குள்ள எவ்வளவு வந்து டெம்பரேச்சர் வெதர் எல்லாம் இருக்கு, நம்மளுக்கு வெளியில எவ்வளவு வெதர் இருக்கு, சோ அதை பொறுத்து அங்க எப்படி வந்து நம்ம மேனேஜ்மெண்ட் ஆக்டிவிட்டி வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம் அப்படின்றதையும் இதுல ஆய்வு பண்ண போறாங்க. இருவாச்சி பறவைகளோட ஆஹ் வாழ்விடத்தை பாதுகாக்கிறதுக்கு நிறைய வழிகள் இருக்கு. நிறைய ஆய்வு பண்ணி அந்த ஆய்வோட அவுட்புட்டை வச்சுதான் நம்ம வந்து ஒரு சில செயல்பாடுகளை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். அதுக்கு இவங்க என்னென்னலாம் இனிஷியேட்டிவ்ஸ் எடுக்கிறாங்க அப்படின்னா, முதல்ல அது எந்த மரத்துல ஆஹ் சாப்ப எந்த மரத்துல இருந்து பழங்களை எடுத்து சாப்பிடுது, எவ்வளவு தூரம் கூடு வைக்குது, சோ அந்த எல்லாமே செக் பண்றாங்க. அதோடனா இந்த மரத்தை வந்து வளர்க்கறதுக்கு பிரைவேட் ஓனர்ஸ் இருப்பாங்கல்ல, அங்க நிறைய டீ எஸ்டேட் வீடு கட்டியிருப்பாங்க. அவங்க எல்லாருமே வந்து இந்த இருவாட்சி பறவைகள் சார்ந்து இருக்கிற மரங்களை வந்து வளர்த்துனாங்க இல்ல பாதுகாத்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இன்சென்டிவ்ஸ் தராங்க. அது இல்லாம சர்டிபிகேட் தந்து அவங்களுக்கு மரியாதை நிமித்தமா சில செயல்பாடுகள் பண்றாங்க. அப்புறம் அடுத்தது வந்து ரொம்ப முக்கியமானது கெப்பாசிட்டி பில்டிங் அமாங் ஸ்டாஃப்ஸ்ன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியமா பாக்குறேன். இப்ப நம்ம ப்ரொஃபசர்ஸ்க்கு எல்லாமே வந்து வருஷத்துல ஒரு டைம் ரெஃப்ரெஷ்மெண்ட் கோர்ஸ் நடத்துவோம் யூனிவர்சிட்டிஸ்ல எல்லாம். சோ அது வந்து திருப்பி திருப்பி நம்ம நாலேஜ் அப்டேட் பண்ணிட்டு நம்மளோட ஸ்கில்லை வந்து டெவலப் பண்ணிக்கிறதுக்காக. அதே மாதிரி ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இதுல ஸ்கில்டா இருப்பாங்க. ஆனா இந்த அங்க வேலை செய்யற ஃபாரஸ்ட் ஸ்டாஃப்ஸுக்கு வந்து கெப்பாசிட்டி பில்டிங் ப்ரோக்ராமே வந்து பண்ணணும் அப்படின்னு திட்டமிட்டு இருக்காங்க. சோ இருவாட்சிய பறவைகள் பற்றி முழுமையா அவங்களுக்கு சொல்லித் தரணும், ட்ரெயின் பண்ணணும் அப்படின்றது. நம்பர் மூணு, லோக்கல் கம்யூனிட்டிஸ வந்து இதுல இன்வால்வ் பண்ணணும்ன்றது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா இது ரொம்ப பெரிய ஆராய்ச்சியா தான் செயல்படுத்த போறதா திட்டமிட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது லோக்கல் கம்யூனிட்டிஸை இன்வால்வ் பண்ணும்போது இன்னும் நம்மளுக்கு வந்து நிறைய தகவல்கள் கிடைக்கும், இவ்வளவு நாள் கிடைக்காத தகவல்கள் கிடைக்கும், இன்னும் சொல்யூஷன்ஸும் நிறைய கிடைக்கும். ஆஹ் சோ அப்ப அதுக்கப்புறம் வந்து இது மூணு ரொம்ப முக்கியமா நான் பாக்குறேன்.
ரொம்ப நன்றி தோழர். இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை எங்களோடு செலவிட்டு பல்வேறு கருத்துக்களை எங்களோட பகிர்ந்து கொண்டமைக்காக மிக்க நன்றி.
நன்றி.